வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற ரியாலிட்டி ஷோ தான் ranjithame ஷோ. இதில் chaitra, மான்யா, மனிஷா மூன்று பேருமே கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க. இந்த நிலையில் chaitra அவங்க இந்த ஷூட்டிங் கடைசி நாள் முடிவடைஞ்சிருச்சுன்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. chaitra அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரொம்பவும் அழகான நாள் இன்னைக்கு, ranjithame ஷோவோட கடைசி நாள். ranjithame டீமையும் எல்லாரையுமே நான் ரொம்பவும் மிஸ் பண்ண போகிறேன். கடைசி ரெண்டு சீசன்லேயும் பல நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. அவங்க என்னை ரொம்பவும் மோட்டிவேட்டடாக எப்பயுமே வச்சுருக்காங்க. அவங்க எப்பவுமே வாழ்க்கை முழுக்க என்னோட கனெக்டாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி chaitra அவங்க ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. ranjithame season த்ரீயோட கிளைமேக்ஸை நம்ம இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்க்கலாம். ranjithame சீசன் த்ரீ முடிஞ்சோடதும் அதுக்கு பதிலாக டாப்பு குக்கு டூப்பு குக்குன்ற ஒரு புது ரியாலிட்டி ஷோவை சன் டிவி அறிமுகப்படுத்துகிறாங்க. டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோவை நீங்கள் பார்க்குறதுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.